பனியா முதல் மழையா என் மனதில் ஏதோ விழுகிறது.
பாயாசம் ஒரு தரம், பாயாசம் ரெண்டு தரம், பாயாசம் மூணு தரம்.
என்ன கிச்சன்ல நின்று என்ன பண்ணிட்டு இருக்கா? சவுண்டு போட்டுக்கிட்டே இருக்கா. போய்தான் பார்ப்போம் என்ன பண்றான்னு. என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
அதுவாங்க, பாயாசம் பண்ணிட்டு இருக்கேன்.
பாயாசமா? எனக்கு பாயாசம் ரொம்ப பிடிக்குமேட்டி.
முதல்ல உனக்கும் உங்க அம்மைக்கும் ஒரு பாயாசத்தை போடணும்.
இப்ப என்னடி சொன்ன?
அது ஒன்றும் இல்லைங்க, பக்கத்து வீட்டில் சொன்னாங்க பாயாசம் கொதிச்சதுன்னா ஏலம் போட்டு இறக்கணுமா. அதே நானும் ஏலம் போட்டு கத்திக்கிட்டு இருக்கேன்.
அடி பாவி.
எப்படி படுத்து கிடக்கான் பாரு சோம்பேறி. அம்மா எனக்கு பசிக்குது, ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தா தாமா. இரு வரேன். அடியே இந்தாடி சுண்டல் தான் இருக்கு, அதை வேணா தின்னு. சுண்டலா? எனக்கு வேணாம். ஏண்டி? எம்மா உனக்கு ஒன்று தெரியுமா? என்ன டீ? சுண்டல் சாப்பிட்டா மெண்டல் ஆயிடுவோம் தெரியுமா? ஸ்நாக்ஸ் கேட்டால் சுண்டலா கொடுக்குற? என்ன டீ சொல்கிற, லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? ஆமாம்மா நிஜமாத்தே. உன்கிட்டலாம் மனுஷன் பேசுவானாடி, போடி அந்த பக்கம். ஏம்மா மனுஷன் இல்லைன்னா அப்ப நீ பேயா? என்னடி சொன்ன இப்ப? ஒன்றும் இல்லை, சும்மா. ஐயோ கடவுளே, பேசியே கொள்றாளே, எங்க இருந்துதேன் கற்றுக்கிட்டு வராளோ. வேற எங்க உன்கிட்ட இருந்ததே. அடியே உன்ன. அண்ணி என்ன அண்ணி, நம்ம எவ்வளோ பிளான் பண்ணினாலும் இவளை வீட்டை விட்டு அனுப்பவே முடியலையே. அதேம்மா எனக்கும் ஒன்றும் புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அத்தை மாமா வராரு, வாப்பா சாப்பிடு.
சரிம்மா. ஏ பொண்டாட்டி, சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன். ச்சே, சட்னியில் உப்பே இல்லை, காரமாக இருக்குது. ஆண்டி நல்லா தானே இருக்குது, உப்பு கரெக்டாக தானே இருக்குது?
இல்லையே, எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு.
ரகு, அப்போ அம்மா பொய் சொல்கிறாங்கன்னு சொல்கிறியா? பாருங்க அண்ணி, நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு உங்கள் பையன் சொல்கிறான்.
ஆன்ட்டி கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க சரியா?
ரகு, அத்தை கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாதா?
அம்மா இல்லைம்மா, அவங்க தான்.
போதும் வாயை மூடு, எல்லாமே இவளால் தான். டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கா.
அம்மா அவ என்ன பண்ணா? எல்லாமே இந்த அத்தையால வந்தது.
என் பிள்ளை இந்த மாதிரி பேசுகிறான்னா அது இவ வந்ததுக்கு அப்புறம் தான். என் கண்ணு முன்னாடியே நிற்காத போடி.
அனு நில்லுடி. அனு. அம்மா ஏம்மா, அனு ரொம்ப நல்ல பொண்ணு, அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
பார்த்தீங்களா நீ ரகுவை கூட எப்படி மாற்றி வச்சிருக்கான்னு? நம்ம என்ன ராணி பண்ண முடியும்? அவனுக்கு அவளைத்தான் பிடிச்சிருக்கு, நம்ம என்ன பண்ண முடியும்? என்னம்மா அத்தை இப்படி சொல்லிட்டு போகிறாங்க? அவ என்ன வேணாலும் சொல்லட்டும், ஆனால் நம்ம நினச்சது தான் நடக்கணும், புரியுதா? ம்.
அனு, எல்லாம் என்னால தான், சாரிடி.
நீ என்னடா பண்ணினா?
அம்மா அந்த மாதிரி பேசுனதுக்கு சாரிடி பொண்டாட்டி.
ஏய் பரவாயில்லடா, ஆன்ட்டி தானே பேசுனாங்க.
பொண்டாட்டி, எனக்கு தெரியும், நான் வரப்ப நீ அழுதுகிட்டு தானே இருந்தா. இப்போ என்னடானா ஒன்றுமே நடக்காத மாதிரி இருக்க. அம்மா அந்த மாதிரி பேச மாட்டாங்கடி, எல்லாம் அத்தையால தான். அத்தை தான் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அம்மா அவங்க பேச்சை கேட்டு உன்கிட்ட கோவப்படுறாங்க. நீ எதுவும் ஃபீல் பண்ணாத பொண்டாட்டி, அம்மா கண்டிப்பாக மனசு மாறிடுவாங்க, சரியா?
ம் சரிடா.
I love you D பொண்டாட்டி.
I love யூடா புருஷா.